திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்ம தஸ் தஸ்மதி ஸ்ரீ குருவே நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது, இதை தாங்க பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரவங்க எப்பவுமே விருத்தியானவங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படி நினைக்கிறவங்க தான். தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எப்பயுமே கிடையாது. அதே மாதிரி அவங்க வந்து அவங்க பிள்ளைகளாக இருக்கட்டும், அவங்க பேரண்ட்ஸாக இருக்கட்டும், பெரிய உயிரையே வச்சுருப்பாங்க. அது எப்படின்னா எல்லார் மேலேயும் பாசம் காட்ட யாராலையும் முடியாது. அது விருச்சிக ராசிக்காரவங்களால தான் முடியும். பெஸ்ட்டு அவங்க வந்து அம்மா பிரியர்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க இவங்க வந்து இவங்க வந்து ஒரு நீ நீர் ராசி. நீர் நீர் நீரோட்டத்தை வந்து நம்ம எங்கேயுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது சாட்டுக்கு ஓடும், காத்தாட்டு வெள்ளம் மாதிரி ஓடும். நம்ம ஒரு டம்ளரில் பிடிச்சி அடக்கிடலாம், அது வெள்ளமாக போகிறப்ப எதுலேயும் அடக்க முடியாது. அது மாதிரி தான் அவங்களோட குணாதிசயமும். அவங்கள வந்து நம்ம சீண்டாத வரைக்கும் ஒரு டம்ளரில் குடிக்கிற நீர் மாதிரி தான் அவங்க. அவங்கள சீண்டிட்டோம்னா காற்றாற்று வெள்ளம் மாதிரி கட்டுக்கடங்காமல் போயிடுவாங்க. அவ்வளோ கோவக்காரங்க, அவ்வளோ கோவம் வரும் அவங்களுக்கு. அந்த விருச்சிக ராசிக்காரவங்ககிட்ட இந்த வருடம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு ரெண்டில் சூரியன். அந்த சூரியன் எப்பயுமே கட்டத்தில் ரெண்டு நாளைக்கு ரெண்டு நாள் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த சூரியனில் இருக்கிறது வாக்குஸ்தானத்தில் குருவோட ஸ்தானம். அவங்களுக்கு ரெண்டு குருவோட வீடு தனுசு ராசி. குருங்கிற ஸ்தானம் அவங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் ஸ்பீச் ஸ்பீச் அந்த ஸ்பீச் திறமை தான். ஒரு ச ஒரு ஜாமான் நான் வச்சுருக்கேன், அந்த ஜாமான் வந்து எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் ஆகும், எந்த அளவுக்கு அதை பேசி விற்கலாம், அது எந்த அளவுக்கு நான் பேசினா அந்த ஜா அந்த பொருளோட ரேட்டு ஏறும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பொருள் ஏறுற அளவுக்கு பேச மாட்டாங்க. சரி, அவன் கஷ்டப்படுறானே, அவன்கிட்ட போய் ஏற்றுற ரேட்டுக்கு விற்றா அவன் கஷ்டப்படுவானே அப்படின்னு சொல்லி ஐநூறுரூவாய்க்கு வைக்கிற லாபத்தை வெறும் நூறுரூவாய்க்கு வச்சு, சரி இந்த நூறுரூவாய் என் குடும்பத்துக்கு இன்றைக்கி போதும் அப்படின்னு யோசிக்கிறவங்க தாங்க அந்த விருச்சிக ராசிக்காரங்க. இப்படி யோசிச்சு யோசிச்சு தாங்க வாழ்வாதாரத்தில் என்றைக்குமே பெரிய லெவலில் போகாமல் நியாயமாக சம்பாதிப்போம், நியாயமாக இருப்போம். ஒரு நியாயவான்கள் இந்த விருச்சிக ராசிக்காரவங்கன்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரவங்களில் பூர்வீக சொத்தை வச்சு கோடீஸ்வரங்களாகவும் இருக்காங்க. தான் உழைப்பை நம்பி இன்றைக்கும் மிடில் ஃபேமிலியாக தான் விருச்சிக ராசிக்காரவங்க இருக்காங்க. அதனால் இந்த வட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவங்களுக்கு வந்து நல்லா இருக்குங்க. அவங்களுக்கு வந்து எப்பயுமே குரு வந்து ஏழில் வக்கரத்தோடு இருந்தார். அது அந்த ஜூ ஜூன் மாதத்துலேருந்து அந்த குரு மிதுன ராசிக்கு போய் அது எட்டாம் பாவத்தில் வந்துடுது. அதே மாதிரி நாலில் இருந்த சனி அஞ்சுக்கு போயிடுது. ஜூனில் ஜூன்லேருந்து அவங்களுக்கு நல்லா இருக்குது. சனியோட விஷயமும் நல்லாயிருக்கு, குருவோட பலனும் கொஞ்சம் நல்ல கிரகங்களோட சேர்ந்து இருக்கிறப்ப அது நல்லா இருக்குது, அந்த பலன் நல்லா இருக்குது. கேது வந்து பதினொன்றில் லாபஸ்தானத்தில் லாபஸ்தானத்தை கெடுத்துக்கிட்டு இருந்ததே அந்த கேது தாங்க. லாபஸ்தானத்தில் புதனோட வீட்டில் கேது இருந்தார்.
ஜனவரி வரைக்கும் ஏப்ரல் வரைக்கும் இருக்காது. அந்த ஏ அந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் அந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் மே மாதத்துலேருந்து நல்லா இருக்குது, லாபஸ்தானம் நல்லா இருக்குது. இன்னுமேல் என் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல, என் உழைப்பு கடும் உழைப்பை கொடுத்துமே எனக்கு லாபம் கிடைக்கல, நான் கடனாளியாக தான் இருக்கேன், என்ன ஒரு வாழ்க்கைன்னு ஒரு விரக்தியில் இருந்திருப்பீங்க போன வருடம் வரைக்கும். ஆனால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த விரக்தியை தீர்க்கக்கூடிய வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கடன் தொந்தரவு குறையும், வீடு வண்டி வாகன வாசல் சேரும். அது டிசம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்லேருந்தே உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா எப்பயுமே அந்த கிரகங்கள் மாறுறதுக்கு முன்னாடி தான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி சிறு சிறு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கொடுக்குற லாபமாக இருந்தாலும் சரி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்லேருந்தே தெரிஞ்சிருக்கும். வீடு யோகம் இருக்கா உடனே சக்ஸஸ் ஆகும், கடன் கிடச்சிருச்சு அப்படின்பீங்க. இடம் வாகனம் வாங்கணுமா உடனே வண்டி கிடச்சிருச்சு, வண்டி வேணும் தான் யோசிச்சேன், வண்டி கையிலேயே வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. அது மாதிரி வீடு வண்டி யோகங்கிறது உங்களுக்கு அமைய ஆரம்பிக்க போகுது. ஏன்னா எப்பயுமே விருச்சிக ராசிக்காரங்க வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டு பிராப்தங்கிறது ஒரு வயசுக்கு மேலே வந்துடும். சொந்த வீட்டில் தான் விருச்சிக ராசிக்காரங்களே இருப்பீங்க. அந்த அமைப்பு பிராப்தம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கொடுக்க போகிறது. உங்களுக்கு வீடு வண்டி வாகனம் வாசலோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜாம் ஜாம்னு இருக்க போகிறீங்க. அதுக்கேற்ற கடும் உழைப்பு இவ்வளோ நாள் கொடுத்தே அந்த உழைப்புக்குரிய லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. கொஞ்சம் உங்கள் தொழில் ட்ரிக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றி வடிவமைச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறப்ப அந்த வடிவமைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கைகூட போகுது. அந்த எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செய்யக்கூடிய வருடமே இந்த வருடம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சகோதரத்துவத்துக்குள்ளே சின்ன சின்ன மனஸ்தாபமும் சின்ன சின்ன ச பிரச்சனைகள்லாம் இருந்துக்கும், அதுவுமே கிளியர் ஆகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிறு சிறு அலைச்சல் அலைச்சல் நிறையா இருக்குது. அந்த அலைச்சலில் பயங்கர டென்ஷனாக இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் ரிலாக்ஸனாக இருக்குது அப்படின்பீங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் உங்களுக்கு கரெக்டான ரிலாக்ஸ்னஸும் கிடைக்கும். உங்கள் ஓய்வையும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஓய்வு இல்லாமல் உழைக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த ஓய்வு அப்பப்போ நீங்கள் எடுத்தால் உங்கள் உடம்பு ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் உடம்பு ஆரோக்கியம் கொஞ்சம் பலவீனமாக ஆயிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அந்த பலவீனத்தை நீங்கள் பலமாக ஏற்றுக்கிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த பலவீனத்தை சிறப்பாக கொண்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா யோகமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுக்க போகிறது. அதை சிறப்பாக பலனாக யூஸ் பண்ணிக்கோங்க. உழைப்பு உங்கள் உயர்வை தரும். அந்த உயர்வு இந்த வருடம் சிறப்பாக தரும். தில்லை அம்பலம்.